வணக்கம் வணக்கம் சார் பிரபல தயாரிப்பு நிறுவனமான ரெட் ஜெயண்ட உதயநிதியுடைய மகன் இன்பன் உதயநிதி கையில் எடுத்திருக்காரு முதல்ல இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறதுக்கு ஒன்று ஒரு தொழில் அவ்வளோதானே சினிமா தொழில் தானே எதுவும் தப்பான தொழில் எதுவும் இல்லை சார் முதல்ல அவங்க அப்பா வந்து சினிமாவுக்கு கலைஞர் வந்தாரு ஸ்டாலின் அப்புறம் உதயநிதி இப்ப இவர் இருக்கட்டும்மா பரம்பரையை செய்யக்கூடாதா செய்யலாம் சார் பரம்பரை தொழிலா வந்து ஒரு குறிப்பிட்ட தொழில் வைக்க கூடாது ஆனா ஒரு தொழில பரம்பரையா செய்யறது தப்பு இல்லை நல்லா புரிஞ்சுங்க நான் சொல்கிறது பரம்பரை தொழில்னு ஒன்று ஒரு சிலர் வந்து இந்த தொழில் வந்து இவங்க தான் செய்யணும்னு இருக்கு இல்லையா அப்படி கிடையாது ஆனால் ஒரு தொழிலை வந்து பரம்பரையாக செய்கிறதுன்றது ஒன்று இருக்குல்ல அப்படி செய்யலாம் தப்பு ஒன்றும் கிடையாது அதில் என்ன இருக்குது உத்தியோகம் புருஷ லட்சணம் வாங்க நான் சொல்கிறேன் உத்தியோகம் மனுஷ லட்சணம் ஏதாவது ஒரு வேலை செய்யணும்ல உழைக்கணும் ஊதியம் வாங்கணும்னு ஒன்று இருக்குது உழைச்சி சம்பாதிக்கணும் அந்த சினிமா தொழில் தானே நல்ல தொழில் தானே அப்போ இன்ப நிதி விரைவில் அரசியல் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கா சார் அதுலாம் என்ன தப்புன்னு கேட்டேன் இந்த ஒரு கேள்வி அவர் அடுத்தது அரசியலுக்கு வந்துடாது என்ன கேட்டாங்க ஆரம்பத்தில இருந்து கஷ்டப்படுற கட்சிக்காரங்களா நீங்க என்ன கட்சிக்காரங்க யாருமா வந்து வந்து பொறுப்புல இல்லாம இருக்கிறாங்க அவங்க லெவலில் பொறுப்புல இருக்கிறாங்க அவ்வளவுதான் கட்சியில வந்து நல்லா புரிஞ்சுங்க ஒரு வாரிசு என்பதால் மட்டுமே வந்து திணிக்கப்படுறதோ அல்லது வந்து கேட்டா வாரிசு என்பதால் புறக்கணிக்கப்படுறதோ இருக்கக்கூடாது திறமை இருக்குது அங்கே வெளிக்காட்டுறாங்க மக்கள் வாய்ப்பு அளிச்சா முதலமைச்சர் அப்புறாங்க கட்சிக்கு தலைமைன்றது வந்து கேட்டால் அந்த கட்சி தான் முடிவு பண்ணணும் அதில் இருக்கிற பொதுக்குழு உறுப்பினர்கள் அவங்க தான் முடிவு பண்ணணும் அதுக்கப்புறம் முதலமைச்சர் நீங்க நீங்கள் முடிவு பண்ணீங்க நான் முடிவு பண்ணும் அது வந்து மக்கள்கிட்ட வாக்கு தான் கட்சிக்கு தலைவராக அத்தனை பேர் முதலமைச்சர் ஆகிட்டாங்களா இல்ல இல்லை ஸோ அதனால் தமிழ்நாடு அரசியலை பொறுத்த வரைக்கும் சினிமாவையும் அரசியலையும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றா இணைச்சி தான் பார்க்க முடியும் அப்படிலாம் இருக்குது ரெண்டு பேர்னா விதிவிலக்காக இருக்கலாம் ஆனால் தமிழ்நாடு அரசியல் பொறுத்த வரைக்கும் இங்கே வந்து காலங்காலமாக அவங்க கேட்டால் இருந்து தான் வந்து படிநிலை வந்து சினிமாவை தான் இருக்கும் மக்கள் கூட இதில் கனெக்ட் ஆக முடியுன்றதுக்காக சினிமாவை தேர்ந்தெடுக்க கனெக்ட் ஆக முடியுதுன்றதுமா இந்த நம்ம அரசியல் அமைப்பே அந்த தமிழ்நாட்டோட அரசியல் அமைப்பே அப்படி தான் இருக்குது நீங்கள் யார் வேணால் எடுத்துங்க சினிமாவிலேருந்து அவங்களுக்கு வந்து ஒரு அறிமுகம் கிடைக்குது அதன் மூலமாக வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் வந்து கருத்தை சேர்க்குறாங்க அதுக்கப்புறம் அவங்க வந்து வராங்க அவ்வளோதான் அது நீங்கள் விஜயகாந்தை எடுத்துகிட்டாலும் சரி சீமான அவர்களை எடுத்துட்டாலும் சரி சினிமாவுடைய வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஒரு பின்புலம் இருக்க தானே செய்யுது அதுக்கப்புறம் அவங்களுடைய கருத்தை வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் ஏற்றுக்கிறாங்கன்றது வேறு விஷயம் சரிங்களா ஒருத்தர் கருத்தை ஏற்றுக்காம போகலாம் ஒருத்தர் கருத்தை வந்து ஏற்றுக்கலாம் ஓ ஒருத்தருக்கு பர்சன்டேஜ் கம்மியாக இருக்கலாம் ஒருத்தர் பர்சன்டேஜ் அதெல்லாம் அதெல்லாம் வேறு விஷயம் ஆனால் அடிப்படை என்ன சினிமா அதனால் அது ஒரு தப்பான தொழிலும் கிடையாதுன்றான் ஐயோ நேற்று வரைக்கும் ஒரு சாராயங்கா இருந்தாருங்க அவர் அரசியல் கொடுத்தாருங்கன்னு சொன்னால் சொல்லலாம் நேற்று வரைக்கும் ஸ்மக்லிங் பண்ணிட்டு இருந்தாருங்க அவர் வந்து அரசியல் வந்தாருன்னா சொல்லலாம் இங்கே வந்து சினிமாவில் வந்து அரசியல் குறது வந்து சாதாரண விஷயம் தான் அது யார் வந்தாலும் அது அது எனக்கு அதில் சில பேர் சொன்னாங்க இந்த விஜய் அரசியல் அவர் கூத்தாடி கூத்தாடின்னு சொல்லி சொன்னாங்க அதில் நான் கடுமையாக எதிர்த்ததே நான் தான் கூத்தாடின்ற அந்த வார்த்தையை நீங்கள் சொல்கிறதே வந்து அது வந்து கேலிக்கின்ற அடிப்படையில் தான் நீங்கள் சொல்கிறீங்க கூத்தாடின்னு சொல்லிட்டு ஒரு அத் ஒரு நடிகர் வந்து அரசியலுக்கு வர்றது வரவே கூடாதுன்னு சொல்லக்கூடாது வரட்டும் ஆனால் அவங்க கொள்கை இல்லை சித்தாந்தம் இல்லை தத்துவம் இல்லை அப்படின்னு சொன்னால் அப்போ நம்ம வந்து அவங்க நடவடிக்கையே சரியில்லை முழுக்க முழுக்க அவங்க நடவடிக்கை மக்களுக்கு விரோதமான ஒரு நடவடிக்கைலாம் எடுக்கிறாங்க தொண்டர்களை மதிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லும் போது அப்ப நம்ம அதை எதிர்க்கிறோம் ஆனால் ஒரு நடிகர் வந்து அரசியலுக்கே வரக்கூடாது அப்படின்னு நினைக்கூடாது சினிமா துறையை சார்ந்தவங்க யார் வேணா சொல்றேன் அந்த வகையில் எனக்கு தெரிஞ்சது கேட்டா

அந்த கட்சியில் இருக்க பொது பொதுக்குழு உறுப்பினர்கள் முடிவு பண்றாங்க இவங்களை தாண்டி அவங்களால இருங்க இருங்க நான் கேட்கறேன் இப்ப நீ கேட்க நான் சொல்றேன் கலைஞர் வந்து முதலமைச்சர் வந்து உங்களுக்கு தெரியும் கட்சியில் வந்தார் கட்சியில் கூட ஒம்பது பேரில் ஒருத்தர் கூட இல்லைன்னு சொல்லுவாங்க ஆனால் வந்து முதலமைச்சர் பதவியை வந்து எளிதாக எழுந்து ஈட்ட முடியல முதலமைச்சர் பதவியை எட்ட முடியல முதலமைச்சர் பதவியை எட்டிட்டார் அதுக்கப்புறம் வந்து ஒரு கேப் இருந்தது பதிமூணு வருஷம் அந்த கேப் யாரால கலைஞராக இருந்தாரா இல்ல அது அடுத்தது யாராவது வாரிசு யாரா இருந்தாங்களா பதிமூணு வருஷம் ஆட்சியா இல்லாம அதுக்கப்புறம் மறுபடியும் ஆட்சிக்கு வராது அப்ப அந்த இடைப்படத்துல வந்து எம்ஜிஆர் கேட்கவே இல்லை எம்ஜிஆர் வாரிசா கலைஞருக்கு சார் அவர் எதிர்த்து தானே சார் நிக்கிறார் நான் எதிர்த்து அல்லாம எப்படி இருந்தாலும் வாரிசு அடுத்த வாரிசு எம்ஜிஆர் கிடையாது இல்ல எம்ஜிஆர் இன்னொரு கட்சி தான் அந்த கட்சியில கூட வந்திருக்கட்டும் ஆனா பதிமூணு ஆண்டு காலம் வந்து பாத்தீங்கன்னா வந்து பரம்பரையா வந்து இருக்காங்களான்னு எம்ஜிஆர் வந்து பரம்பரையா கலைஞர் பரம்பரையா இல்லை இல்லை பதிமூணு வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா மாற்று மாற்று அரசு வந்து அங்கே வந்து இப்போ ஆட்சி அமைக்கிறது இல்லை அதுக்கு பிறகு இவங்க வரலாம் அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் சொல்ல வந்து மூகா ஸ்டாலின் வந்து அவர் வாரிசுதான் கேட்டான் அவர் மட்டுமே வாரிசா மூகா ஸ்டாலின் மட்டுமே வாரிசா இல்ல ஆனா அவரும் ஒரு வாரிசு நான் அது கிடையாது அவர் மட்டும் வாரிசானு கேட்டேன் அவர் வாரிசு அவர் மட்டும்தான் தான் வாரிசா வேற யாரும் இருக்கிறாங்க அப்பா அங்க எதுக்கு சொல்ல வரணும் அங்க திறமை இருக்கு வராங்கன்ற நானு உழைப்பும் திறமையும் இருக்கு அவங்க வராங்க மற்றவங்க ஏன் வர முடியல இப்போ வந்து மத்திய அமைச்சராக இருந்தவர் தானே அழகிரி கனிமொழியாக எம்பியாக தானே இருக்கிறாங்க ஏன் கட்சி தலைமைக்கு வர முடியல உழைப்பும் திறமையாக இருந்தால் திறமை இருந்தால் வரலாம் வர முடியல வர வரவிட மாட்டாங்க வரவிட மாட்டாங்கன்னா நீங்களாக கற்பனை பண்ணிக்க முடியாதுமா நீங்களா கற்பனை பண்ண கற்பனை பண்ண முடியாது அங்கே உழைப்பும் திறமை இருக்கு வராங்க எல்லாம் கட்டம் சரியில்லை விட்டம் சரியில்லை திட்டம் சரியில்லை எல்லாம் தான் சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க ஆனால் முதலமைச்சர் பதவி எட்டி பிடிச்சாங்கல்ல எவ்வளோ கஷ்டம் அது சாதாரண விஷயம் கிடையாது

சினிமாவில் இங்கே நான் கேட்குறேன் அப்பா அம்மா வழிகாட்டுதலில் அவங்களுடைய தயவுன்னு சொல்ல சொல்லக்கூடாது அப்பா அம்மா வழிகாட்டுதலில் ஒரு பிள்ளை வந்து அது நீங்கள் இன்பன் இன்பன்கிட்டேயே நீங்கள் பார்வையை கொண்டு போகிறீங்க பொதுவாக நான் கேட்குறேன்

இது அப்பா அம்மா வழிகாட்டுதல் வர்றது தப்பு கிடையாதுன்ற நான் அதே ஏன் நீங்கள் வந்து அதை ஒரு பார்ஷாலிட்டியாக நான் நீங்கள் இங்கே உட்காந்துருக்கீங்கல்ல அப்பா அம்மா வழிகாட்டதில்லாம நீங்கள் உட்காந்துருக்கீங்க ஏதோ ஒரு வந்து ஒரு கல்வின்னு ஒன்று கொடுத்துருக்குறாங்க அந்த கல்வியை வச்சு அதுக்கு அடுத்து நீங்கள் வரீங்க அது மாதிரி தான் சொல்கிறேன் ப்ரொஃபஷனாக ஏன் சில பேர் வந்து பார்த்திங்கன்னா அப்பா அம்மாவும் சேர்ந்து வேலையை வாங்கி தராங்க வாங்கி தராங்கன்னா என்ன எந்த இடத்துக்கு போய் வேலை செய்கிறோமோ அங்கே போய் ரெக்கமெண்டேஷனாக அது இது பண்ணி வழிகாட்டுக்கு கொடுங்க அது தப்பு இல்லைன்ற நான்

என்ன மாதிரி பிராடா பார்வை வந்து அகண்ட பார்வைக்கு வந்துருங்க அவர் வரட்டும் அரசியல் எதிரிகளே ஒன்றும் என் வாயை தொடக்க யாருமே அரசியல் நீங்கள் சொல்கிறீங்களே முதல்ல யார் பேசுவாங்க அரசியல் எதிரிங்க பேசுவாங்க இந்த பாருங்க நேராக வந்துட்டாரு அவர் வந்து ஒரு தொழில் நிறுவனத்துக்கு அவங்க நிறுவனம் அது அதுக்கு வந்து பொறுப்பு எடுத்துக்கிறாங்க அது எப்படி நீங்கள் தப்புன்னு சொல்லுவீங்க அப்படி யா அப்படி நீங்கள் சொல்லணும்னா எவ்வளோ பேரை சொல்லணுமே அடுத்து இன்பன் நிதி நடிக்க வாய்ப்பு இருக்கு வரட்டும் என்ன இப்போ

யாருக்கு ரசிகர்கள் அதிகமா இருக்காங்க ஒதைநிதிக்கா ஸ்டாலின் தைரியமா சொல்லுங்களேன் தைரியம் வரல இல்ல தான் வந்து பெரிய நடிகர் ஒதேநிதி தான் ஸ்டாலினோட வந்து பாத்தீங்கன்னா ரசிகர் அதிகமா வந்து நிறைய படங்களும் நடிச்சாரு மு கமுத்து பெரிய நடிகரா ஆஹ் பெரிய நடிகரா விஜய் பெரிய நடிகரா ஆமா நீங்க ஏமா விஜய கொண்டு போய் சேர்க்குறீங்க நான் நீங்க வந்து என்ன சொல் இந்த சிந்து முடிக்கல சிந்தை நான் கேட்கறேன் அது கிடையாது இப்ப நீங்க கேட்டது இல்ல இல்ல நீங்க இல்ல இப்போ நீங்க கேட்டதுக்கு நான் பதில் சொல்றேன் நீங்க வந்து உதயநிதி வந்து சாரி இன்ப நிதி வந்து நடிகராக வராரேன்னு சொன்னேன் வந்தா என்ன தப்புன்னு சொல்றேன் நடிப்பு வாய்ப்பு வாய்ப்பு கொடுத்தா வந்து அவங்க வந்து பிரகாசிக்க போறாங்க இப்போ உதயநிதி வந்து நான் ஒரு நடிகராக அறியப்பட்டார் ஆனா அவங்க குடும்பத்துல அருள்நிதின்றவர் அருள்நிதியா வந்து உதயநிதியை காட்டம் வந்து கதை தேர்வா நல்லா செய்யறாரு ஆனா வந்து வர முடியல எப்படி வர முடியல எல்லாமே கலைஞருடைய வாரிசு தான் ஆனா வந்து அவர் வந்து பிரகாசிக்க முடியவே இல்ல இவர் பெரிய ஸ்டாரா அவர்களுடைய கதை காலத்துக்கே ஒரு ஃபேன் கேட்கறது அதெல்லாம் கிடையாது பெரிய நடிகர் சின்ன நடிகை சொல்லுங்க உதயநிதி பெரிய நடிகரா அருள்நிதி பெரிய நடிகரா என்ன பொறுத்த வரைக்கும் உதயநிதி பெரிய நடிகரா மூகாசன் பெரிய நடிகரா அது வரைக்கும் பேசுங்க வாய்ப்பு கொடுக்கறதாம இது ஏற்றுக்கிறது தான் இருக்கு நாளைக்கு இன்பன் நிதியை வந்து ஏத்துக்கிறான்னு கேட்டா இன்பன் பெரிய ஸ்டாரா வரத்தன் என்ன ஆனாலும் உங்களுக்கு என்ன கஷ்டம் உங்களுக்கு என்ன பிரச்சனை அதனால ஏன் வரக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க அப்படி இருந்து ஊப்பின்ற அளவுக்கு என்ன வந்து கமெண்ட் அடிக்கிற அளவுக்கு கொண்டு வந்துட்டீங்க இதுதான் நடக்கும் போகுது இது

ந நாளைக்கு நஷ்டம் வந்தாலும் அவங்க தான் ஏற்றுக்க போகிறாங்க இயக்கிறது யார் ஜேசன் சஞ்சய் இயக்கிறாரு அந்த படம் லைக்கா இயக்கத்தில் ஜேசன் சஞ்சய் இயக்கின அந்த படம் ஹிட் ஆகணுமா இல்லையான்றது பண்ணுறது யார் யார் அதே தான் இன்பநிதி நடிகன் ஆகட்டும் மக்கள் ஏற்றுக்கிட்டாங்கன்னா பெரிய ஸ்டார் ஆகட்டும் மக்கள் பிறந்து வந்து முகாமுத்து வரிசையில் மூக்கா ஸ்டாலின் வரிசையில் போயிடுவாங்க உதயநிதி வரிசையில் வர முடியாது

என்ன தகுதி குறைவாக இருக்குன்னு நீங்கள் சொல்லிட்டு அவர் கூப்பிட்டு பேசுங்க நான் கேட்குறது அதுதான் ஒரே கேள்வி நான் சொல்கிறேன் கட்சி தலைவராக தேர்வுன்னா அந்த இப்போ நான் கேட்குறேன் ரெட் ஜாயின்ட்டு வந்து பொறுப்பேற்றுக்கிறாரு அவங்க அப்பா அம்மா முடிவு யாருடைய நிர்வாகமோ அந்த நிர்வாகம் முடிவு பண்ணுது சரிங்களா முடிஞ்சிடுச்சு அதில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து அரசியலுக்கு வருவாரா இருந்தார் அரசியலுக்கு கூட வருத்தம் அவர் தலைவர் அவர் கட்சிக்கு அவரா அந்த கட்சி முடிவு பண்ண போகுது அதான் நீங்கள் முதலமைச்சர் ஆன்கிறது தான் அப்போ நீங்களும் முடிவு பண்ணும் முதலமைச்சர் ஆகணுமா ஆனவன் நான் விரும்பப்பட்டு ஆகணும் நீங்கள் வந்து ஓ ஓட்டு போடாமல் போயிடுங்க உங்களுக்கு பிடிக்கலனா நான் வேணா ஓட்டு போட்டு போகிறேன் அவனுதானே மக்கள் முதலமைச்சராக தான் மக்கள்கிட்ட இருக்குது கட்சி தலைவராக தான் அந்த கட்சிகிட்ட தானே இருக்குது அந்த நிறுவனத்துக்கு நிர்வாகி ஆகிறாருன்னா அந்த அவங்க முடிவு பண்ண நிர்வாகம் முடிவு பண்ணுது இப்போ இருந்து நீ தான் இப்போ நான் வந்து மேனேஜிங் டைரக்டர் சொல்கிறேன் இதில் என்ன குற்றங்காதீங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியவே இல்லை ஏன் உங்களுக்கு வயது எரியுது பொதுவாக நான் நான் பொதுவாக சொல்கிறேன் ஒரு இப்போ நாளைக்கு அப்பா அம்மா பல பேர் சொல்கிறோம் அவர் சுயமாக வரல அது வரல அப்பா அம்மா வழிகாட்டுதலில் வர்றது தப்பு இல்லை அடுத்தவங்க பிடிச்சிட்டு தான் வரக்கூடாது அப்பா அம்மா வழிகாட்டுதலில் வரலாம் ஒரு சில வழிகாட்டுதல் இல்லாமல் வராங்க இப்போ நீங்கள் விஜயின்னு கேட்டதெல்லாம் நான் சொல்கிறேன் அஜித் குமார் வந்து அப்பா அம்மா வழிகாட்டுதல் கிடையாது தான் அவரே சுயமாக சினிமாவில் வாய்ப்பு தேடி வந்தார் ஆனால் இப்போ இவங்களுக்கு வழிகாட்டுதல் இருக்குது எஸ்எஸ்சி வழிகாட்டுதல் இருக்குது வந்து அவங்க அம்மாவும் இருக்குது எல்லாமே வழிகாட்டுதல் இருக்குது அது ரெண்டுமே தப்பு கிடையாதுன்ற ஆனால் அடுத்தவங்க குழிப்படிக்கிறது தான் தப்பு இந்த விஜய் அந்த அஜித்தை வந்து வளர்ச்சியை தடுக்கிறதுக்குன்னு சில நடவடிக்கை எடுத்தாங்கன்னா அதுதான் பறிக்கிற வேலை அதுதான் தப்பு அது புரிதல் சரியான புரிதல் வேணும் உங்களுக்கு அப்பா அம்மா வழிகாட்டுதலில் மகன்கள் வந்து வழி வழிநடக்குறதில் தப்பு இல்லை அந்த பிள்ளைகள் நல்லா இருக்கும் என்ன சொல்ல போனா ஒரு படி மேலே போயிட்டு சொல்றேன் எந்த பிள்ளை வந்து அப்பா அம்மாவுடைய வழிகாட்டுதலில் இருக்கிறாங்களோ அந்த பிள்ளைகள் நல்லா இருக்கும் நான் இந்த இன்பன் விஷயத்திலே நான் ஒரு விஷயம் சொல்றேன் கேளுங்க அவர் வந்து உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் இன்னும் பாவம் உங்களுக்கு அதெல்லாம் ஞாபகம் இல்லை பொருள்னா அதெல்லாம் நோண்டிருப்பீங்க அவர் வந்து ஒரு பெண்ணோடு இருக்கிற மாதிரியான ஒரு டீனேஜ் சேர்ந்து இருக்கிற மாதிரி ஏதோ ஸ்கூல் ஃபங்க்ஷன் இல்லையே எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு ஃபோட்டோ வந்து உடனே உங்களுக்கு தெரியும் ஒரு நாலு வருஷம்னு நினைக்கிறேன் துறைமா ஒரே புயல் விஷயம் எது சொல்கிற அப்போது பரபரப்பாக பேசுகிறாங்க அரசியல் ரீதியாக பேசுகிறாங்க நிறைய கமெண்ட்டுகள் வருது வந்து இணையமே பட்டு எரிதுன்னு வச்சுக்கோங்களேன் அப்போ வந்து உதயநிதி அவங்களோட துணையாக இருக்காங்களே கிருத்திகா தான் பேரு பேர் கிருத்திகா அவங்க வந்து ஒரு மகனுக்கு ஒரு அட்வைஸ் கொடுத்தாங்க என்ன சொல்லுங்க பார்க்கலாம் உங்களுக்கு எவ்வளோ ஞாபக சக்தி இருக்கு பார்க்குறோம் நோன்றறிங்கல்ல இல்லைன்னா நோன்றறிங்கல்ல அப்போ ஒரு அட்வைஸ் கொடுத்தாங்க மகனுக்கு என்ன சொல்லுங்க பார்க்கலாம் இல்ல அதான் கெட்டதே யோசனை பண்ணியிருந்தீங்கன்னா அப்படிதான் இருக்கும் அப்போ அந்த அம்மா ஒரு வார்த்தை சொன்னாங்க கிருத்திகா அருமையான ஒரு வார்த்தை உண்மையாக நல்ல வார்த்தை மகனுக்கு சொல்கிறாங்க அன்பை வெளிக்காட்ட தயங்காதே அன்பை பையன் வந்து இதுவாக வந்து நெகட்டிவான விமர்சனம் அன்பை வெளிக்காட்ட தயங்காதேன்னு சொல்லி மகனுக்கு வந்து அட்வைஸ் கொடுத்தாங்க ட்ரீட் பண்ணாங்க அது என்ன அர்த்தம் தெரியுமா அது தெரில தன் தாய் தன் மகன் மீது வைத்திருக்கிற நம்பிக்கை அந்த நம்பிக்கையின் வெளிப்பாடு தான் அன்பை வெளிக்காட்ட தயங்காதே ஒரு மகன் மீது மகள் மீது அந்த பெற்றோர் வந்து வைக்கிற நம்பிக்கை தான் அவங்க வழி தவறாமல் இருப்பாங்க அப்பா அம்மா நம்மளை நம்புறாங்க நாம வந்து அந்த நம்பிக்கை வந்து கடாம நம்ம பார்த்துக்கணும் இப்ப இந்த இடத்துல நெகட்டிவா இருக்கும் சாதாரணமா தெரியும் உங்களுக்கு ஒரு பொண்ணு கூட வந்து ஒரு பையன் போனான்னு சொன்னால் வந்து வீட்டில் போய் தகவல் கேட்டவுனே வந்து முதல்ல பையன் வீட்டுக்கு வந்தவொன்னே தொடபாட்டில் அடிப்பாங்க ஏதோ ஒரு பொண்ணு கூட பஸ்ஸில் போனேன் சொல்லிட்டு அந்த மாதிரி நானும் வாங்கியிருக்கேன் எங்கள் அம்மா கிட்டே இது பஸ்ஸில் ஒன்றா உட்காந்து போனேன்னு சொல்லி தொட போட்டியே அடின்னு அடிச்சாங்க கொஞ்சம் விவரமாக கேட்டுருக்கலாம் சொல்லியிருப்பேன் வச்சுங்களேன் எதுவுமே சொல்லவே இல்லை எவனோ ஒருத்தர் சொல்லிட்டான் வந்துட்டு உங்கள் பையன் வந்து பூந்தமணியில் ஒரு பொண்ணு கூட பஸ்ஸில் போயின்னு இருக்கான் பக்கத்து பக்கத்தில் உட்காந்து சிரிச்சு சிரித்து பேசிட்டு போகிறோம் வீட்டுக்கு வந்ததும் பார்த்தீங்கன்னா அடி வந்துச்சு எனக்கு விஜம்மா இதெல்லாம் யாரும் சொல்ல மாட்டாங்க இதுதான் நான் சொல்கிறேன் பெற்றோர் அந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட் வந்து அன்பை வெளிக்காட்ட தயங்காதுன்னு சொன்னாங்கல்ல அது வந்து பிள்ளை மேல வச்சிருக்கிற நம்பிக்கை அந்த மாதிரி பிள்ளைகள் வந்து உண்மையிலே இருக்கும் ஒரு சம்பவம் இது நான் சொல்கிறேன் இன்னொரு சம்பவம் வந்து பார்த்திங்கன்னா இவர் வந்து இன்பன் வந்து வெளியூருக்கு வந்து அது கூட தெரியுமான்னு தெரில ஏர்போர்ட்டில் வந்து அவர் வந்து இதோ வந்து ஏதோ கேம் விஷயமா அவர் வெளியேறும் வந்து வெளிநாடு போகும்போது அவளை தடுத்து நிறுத்தினாங்க தெரியல உங்களுக்கு ஏதோ ஒரு சில காரணங்கள் ஏதோ ரூல்ஸ் வச்சு தடுத்து நிறுத்துனாங்க அப்போ வந்து நேரடியாக வந்து தாத்தா யாரு ஸ்டாலின் வந்து நேரடியாக வந்து ஏர்போர்ட்டுக்கு போனா நைட்டு மிட் நைட்டு நினைக்கிறேன் இதை பத்தி இன்னும் நினைக்கிறீங்க தெரியுமா உங்களுக்கு இது இந்த இதெல்லாம் தெரியாது எது இன்ம நிதி வந்து ரெட் ஜெயின் நிர்வாகி அரசியலுக்கு வருவாரா போயிருப்பாங்களா அப்படி நான் கே அப்படி இல்லமா இது எதுன்னு சொல்ல வர புரிஞ்சிக்கல நீங்க அந்த இடத்துல அம்மாவுடைய பாசம் அம்மாவுடைய நம்பிக்கை வெளிப்படுது இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா பேரன் மீது வந்து இவருக்குள்ள அந்த இருக்கட்டினா அந்த அந்த பற்றுதல் இது பேரன்தல்லாம் அந்த முதலமைச்சர் பார்த்தீங்கன்னாலும் நேராக போய் வந்து நேராக களத்துக்கு போகிறாருல்ல இந்த குடும்பம் சொல்கிறேன் இந்த குடும்பம் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன் இது கடைசியாக சொல்லும்போது தான் உங்களுக்கு புரிய வரும் இப்படி ஒரு தாத்தா பேரனை விட்டு கொடுக்காத தாத்தா பிள்ளைய வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்பிக்கையை வந்து பார்த்தீங்கன்னா வந்து பாதுகாக்கிற அல்ல நம்பிக்கையை ஊட்டக்கூடிய தாய் இன்னொரு இடத்துல ஜல்லிக்கட்டு பார்த்துங்க நினைக்கிறேன் அவர் மகனை கூப்பிட்டு பக்கத்தில் உட்கார வச்சு ஜூஸ் எல்லாம் கொடுப்பார் உதயநிதி பின்னாடி வந்து அவருடைய நண்பர்கள்லாம் வந்து நிற்பாங்க யார் நண்பர்கள் இன்பனுடைய நண்பர்கள்லாம் பின்னாடி நிற்பாங்க அது ப்ரோட்டோக்காலில் அவங்களுக்கு தெரியும் அது கூட சர்ச்சையாச்சு அது கூட சர்ச்சையாச்சு ப்ரோட்டோக்காலில் வந்து கலெக்டர்லாம் நிற்க வச்சுட்டாங்க அதுதான் அது அந்த மேனேஜ் அந்த நிக நிகழ்ச்சி நடத்துனவங்க பண்ண சொதப்பல அது புரோட்டோக்கால் அவங்க கரெக்டாக பண்ணியிருக்கணும் அப்போ கரெக்டாக இருக்கைகளுக்கு சரியாக அமைச்சிருக்கணும் அது அந்த ப்ரோட்டோக்கால் மிஸ்டேக் ஆனால் இன்பனுடைய விஷயம் வரைக்கும் சொல்கிறேன் இன்பனுடைய நண்பர்கள்லாம் பின்னாடி நிற்கும்போது ஒரு கட்டத்தில் அவர் என்ன சரி அவருக்கு தான் வந்து இடம் நண்பர்கள் இடம் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அவர் எழுந்துப்பார் உட்காரணும்னு சொல்ல மாட்டார் அந்த நண்பர்லாம் உட்காரணும் நண்பர்லாம் நிற்கும் போது நான் உட்காரனே நண்பர்லாம் அவருடைய கெஸ்ட்டு யாருடைய கெஸ்ட்டு இன்பனுடைய கெஸ்ட் அப்போ அவர் என்ன செய்யறாரு கேட்டீங்கன்னா வந்து இன்பா வந்து எழுந்துப்பார் அந்த இடத்துல நீங்க என்ன நினைக்கிறீங்க நண்பன் அப்படி கிடையாது நண்பன்களுடைய வீடு நண்பன்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து மரியாதை இல்லாத போது போது மரியாதைன்னு மட்டும் கிடையாது அவங்களுக்கு அங்கே அசௌகரியம் இருங்க இருங்க அது நான் தான் சொல்லிட்டேன்ல அது ப்ரோட்டோக்காலில் அங்கே பண்ணவங்களுடைய மிஸ்டேக் அது நான் சொல்கிறது அது வந்து இன்பனுடைய வந்து ஆக்டிவிட்டிஸ் மட்டும் தெரியும் அவருக்கு வந்து இவங்க கலெக்டராக அவங்களுக்குலாம் தெரியாது அவர் வந்து அவர் உட்கார்ந்துட்டார் அந்த இடத்துல நண்பர்கள் உட்காரணும்னு நினைக்கும் போது கேட்டால் நண்பர்கள் நிற்கும் போது நான் சரின்னா நம்ம வந்து உட்கார சொல்லி எழுந்துக்கிறாரு இதெல்லாம் நல்ல பண்புமா இதை நான் வந்து அடிக்கிறேன் நீங்கள் நினச்சிக்காதீங்க நான் எதிர்த்து பேசுறதுன்னு கிடையாது நான் நான் முந்நூற்றி அறுபது டிகிரியில் நான் பேசுவேன் இந்த விஷயங்கள் நீங்கள் பாருங்கள் அம்மாவுடைய அந்த ஸ்டேட்மெண்ட்டை பாருங்கள் தாத்தாவுடைய நடவடிக்கை பாருங்கள் நண்பர்களுக்கு இன்பனுடைய அந்த நடவடிக்கை பாருங்கள் இதெல்லாம் வந்து என்ன சொல்கிறதுக்கு சரியான பண்புன்னு சொல்ல வரேன் நான் இப்படிப்பட்டவங்க தான் நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து தலைமை பொறுப்புக்கு வருவாங்க வந்தால் வரவேற்போம் வயிற்றுச்சல் பட வேண்டாம் உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல இந்த இடத்துல நீங்கள் நீங்கள் கேட்டதுனால தான் நான் சொல்கிறேன் இங்கே இப்படி ஒரு குடும்ப சூழல் இருக்குது தாத்தா ராத்திரி பன்னெண்டு மணிக்கு ஏர்போர்ட்டுக்கு ஓடுறாரு அம்மா வந்து பிள்ளை வந்து எந்த வகையில மனசு உடையக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்பிக்கை விட்டுறாங்க ஒரு பிரச்சனை ஏற்படும் நெருக்கடி ஏற்படும் போது இன்னொரு சைடில் வந்து நண்பர்களை விட்டு கொடுக்க மாட்டார் இதெல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள் நீங்கள் யாரும் சொன்னீங்கல்ல ஒருத்தர் அரசியல் கட்சி தலைவராக இல்லை அவர் குடும்ப சூழல் எப்படி இருக்குன்னு பாருங்கள் அட்லீஸ்ட் எங்கே இருக்கிறாங்கன்னு கேட்டால் சொல்லுங்கள் புது புதுமனை புகுவிழாவுக்கு அம்மா அப்பாவை சேர்ந்து புதுமனை புதுமனை புகுவிழா கிரவப்பிரசம் சொல்றாங்க இல்லையா அதுதான் தமிழை சொல்கிறேன் புதுமனை ஒரு மாடு வரல மாடு அவ்வளோதான் கடந்து போங்க மாடு வரலம்மா அவ்வளோதான் இதுக்கு மேலே விளக்கம் வந்து நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டுங்க போன் பண்ணி உடனே கேட்டுங்க எஸ் கிட்டேயோ அல்லது சோபா கிட்டே போன் பண்ணி கிரௌப்பிரசம் பண்ணீங்களே புதுமணி மாடு வந்துதான்னு கேளுங்க அவங்க என்ன சொல்றாங்க ஒரு தாயா வந்துச்சு பா கிடையாது வந்து தான் கேளுங்க மாடு வந்து தான் கேளுங்க வந்தா சந்தோஷம் சரி இப்ப உதயலன் தகவல் எனக்கு அவ்வளவுதான் சரி இப்போ உதயநிதிக்கு விஜய்க்கும் கிளாஷ் இருக்க மாதிரி இந்த பக்கம் இன்பன் உதயநிதிக்கும் ஜெய்சின் சஞ்சய்க்கும் கிளாஷ் நடக்க வாய்ப்பு ஏமா நீங்க நல்லதே நினைக்க மாட்டீங்களமா இல்ல நீங்க ஏமா இப்படி பண்றீங்க இது ஒரு கேள்வியா இது ஏமா அவர் ஏமா கிளாஷ் ஆவுது நீ நடிக்க வராரு நல்லதே நினைப்போம் அவர் ஒரு பெரிய இயக்குனர் தான் ரெட் ஜெய்டு் வந்து தயாரிக்கட்டும் இல்லை டிஸ்ட்ரிபியூட் பண்ணட்டும் பாசிட்டிவாக திங்க் பண்ணுங்கள் அவர் பெரிய இயக்குனர் தம்பி பெரிய இயக்குனர் ஆகட்டும் ராத்திரி பலம் உழைக்கிறான் ஜேசன் சஞ்சய் சரிங்களா சொந்தக்கால் நிற்கணும்னு சொல்லிட்டு அம்மா அங்கேயும் ஒரு அம்மாவுடைய வழிகாட்டுதல் இருக்குது அம்மாவுடைய வழிகாட்டுதல் இருக்குது யாருக்கு ஜேசன் சஞ்சய்க்கு ராத்திரி மகம் உழைக்கலாம் பையன் அது எனக்கு தெரியாது நீங்கள் கேட்டு தெரிஞ்சிங்க வேணா நீங்கள் கேட்டு தெரிஞ்சீங்க எனக்கு தெரியாது அது ஆனால் வந்து பாசிட்டிவாக திங்க் பண்ணுவோம்